தேவனுடைய சமூகத்துக்கு நம்ம வரும்போது பொதுவாக நாம என்ன எதிர்பார்ப்போட வருகிறோம்னு சொன்னா, ஆண்டவர் என் கஷ்டத்தை மாத்தணும், ஆண்டவர் என் கவலையை போக்கணும், ஆண்டவர் என் பிரச்சனையை மாற்ற வேண்டும், ஆண்டவர் என் கண்ணீரை துடைக்கணும், ஆண்டவர் என் வியாதியை குணமாக்கணும். இந்த எதிர்பார்ப்போடு தான் நம்ம ஆலயத்துக்கு வருகிறோம். ஆனால் ஆண்டவர் நல்லா கவனிங்க, நம்மை நமக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்றால், நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற வேண்டும் என்றால், நம்முடைய கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றால், நம்முடைய வியாதிகளை மாற்ற வேண்டும் என்றால், ஸ்தோத்திரம், நாம் அவருக்கு முன்பாக கழுவப்பட்ட ஒரு பாத்திரமாக மாற வேண்டும். கழுவப்பட்ட ஒரு பாத்திரமாய் மாறணும். ஒரு பால் பாத்திரத்துல அழுக்கும் குப்பையுமா இருக்கிற பால் பாத்திரத்தை எடுத்துட்டு போய் அப்படியே பால் வாங்க மாட்டோம். ஏனென்றால் அதுல அழுக்கு இருக்கிறது. அப்ப அந்த அந்த பால் சுத்தமானது. பால் சுத்தமானதா இருக்கிறதுனால பாத்திரத்தை, அழுக்கான பாத்திரத்தை எடுத்துட்டு போய் அதுல வாங்கவே மாட்டோம். வாங்கப்படுகிற பாத்திரமும் எப்படி இருக்கணும்? ஆ சுத்தமா இருக்கணும், அழுக்கு இருக்கக்கூடாது. அல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். அதுபோல நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வருகிறோம், விடுதலை எதிர்பார்த்து வருகிறோம், சுகத்தை எதிர்பார்த்து வருகிறோம், நிம்மதியை எதிர்பார்த்து வருகிறோம், பொருளாதார நன்மைகளை ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து வருகிறோம். ஆனால் பாத்திரம் எப்படி இருக்குது? சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. அப்ப சுத்தம் இல்லாத பாத்திரம் சுத்தமா இருந்தா தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து அனுப்ப முடியும். அல்லேலூயா. உங்க பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து கையை பிடிச்சு குலுக்கி சொல்லுங்க, நீங்க இங்கிருந்து போகும்போது ஆசீர்வாதத்தோடு, விடுதலையோடு, சுகத்தோடு, சமாதானத்தோடு போக விரும்புறீங்களா? அப்படின்னா வார்த்தையை கொண்டு, வசனத்தை கொண்டு உங்களை பரிசுத்தப்படுத்தி கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ நம்ம சுத்திகரிப்புக்குள்ளே நாம் போக போகிறோம். ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் ஐந்து, ஆறு, எட்டு, பத்து இந்த வசனங்களை நான் வாசிக்க கேட்போம்.
இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில்
அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாய் இருந்ததில்லை.
தேவன் பிரியமாய் இருந்ததில்லை. ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு
அவர்கள் இச்சித்தது போல நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு
இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருந்தது.
இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருந்தது.
இவைகள் எல்லாம் அவர்களில் சிலர் முறுமுறுத்து
பத்தாவது வசனம். அவர்களில் சிலர் முறுமுறுத்து
சங்கார சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
அதுபோல நீங்களும் முறுமுறுக்காதிருங்கள்.
அதுபோல நீங்களும் என்ன செய்யாதீர்கள்? முறுமுறுக்காதிருங்கள். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா?
இப்போ நல்லா கவனிங்க, நமக்குள்ளே காணப்படுகிற கழுவப்பட வேண்டிய, சுத்தப்படுத்தப்பட வேண்டிய, பரிசுத்தமாக்கப்பட வேண்டிய அழுக்கை குறித்து, நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தில் இருக்கக்கூடிய சுபாவமாகிய அழுக்கை குறித்து நாம இந்த வேத பகுதியிலே பார்க்கிறோம். இந்த வேத பகுதியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் பரிசுத்த ஆவியானுடைய உதவியோடு பழைய ஏற்பாட்டு சபையை குறித்து பேசுகிறார். இந்த வனாந்தரத்திலே பயணித்த சபையை குறித்து பேசுகிறார். இந்த வனாந்தரத்திலே பயணித்த பழைய ஏற்பாட்டு சபையானது, ஸ்தோத்திரம், அவர்கள் ஒரு சபையாக இருந்தார்கள் என்றும், அவர்கள் சமுத்திரத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றதாகவும், தூதர்களுடைய அப்பமாகிய அப்பத்தையும் கன்மலையிலிருந்து வழிந்து வருகிறதான தண்ணீரையும் குடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் சபையாக இருந்து ஞானஸ்நானம் பெற்று அவர்கள் திருவிருந்திலே பங்கெடுத்தவர்களாக இருந்தார்களாம். எதுல பங்கெடுத்தவங்களா இருந்தாங்க? திருவிருந்துல பங்கெடுத்தாங்களாம். அந்த அந்த நம்ம வாசிச்ச வசனத்தினுடைய மேல் பகுதியில நீங்க படிச்சீங்கன்னு சொன்னா ஒன்று முதல் நாலு வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். வாசிங்க, மடமடன்னு வாசிக்க பார்ப்போம்.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்கிறீர்கள்?
இப்படி இருக்க சகோதரரே, ஆ,
நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாய் இருந்தார்கள்.
மேகத்துக்கு கீழா இருந்தார்கள்,
எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்தார்கள்.
நடந்தார்கள்,
எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்.
ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்,
எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள்.
எல்லாரும் ஒரே திருவிருந்திலே அட்டன் பண்ணாங்க,
எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள்.
எல்லாரும் ஒரே ஞானபானத்தை குடித்தார்கள்.
எப்படி எனில், அவர்களோடு கூட சென்ற ஞான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
எப்படி எனில், ஞான கன்மலையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உண்டான கன்மலையின் தண்ணீரை குடித்தார்கள்.
அந்த கன்மலை கிறிஸ்துவே.
அந்த கன்மலை கிறிஸ்துவே. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அந்த கன்மலை கிறிஸ்துவே. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்துல சபை என்பது வெளியே தெரியாமல் இருந்தாலும் அவர்கள் சபையாக இருந்திருக்கிறார்கள். ஞான பானத்தை, அதாவது வந்து நம்ம திருவிருந்து குடிக்கும் போது, திருவிருந்துல அட்டன் பண்ணும்போது அப்பத்துக்கு, அவருடைய சரீரத்துக்கு அடையாளமாக அப்பமும் அவருடைய ரத்தத்துக்கு அடையாளமாக திராட்சை ரசமும் நம்ம பானம் பண்ணுகிறோம். அதுபோல பழைய ஏற்பாட்டு சபையானது பரலோகத்திலே தூதர்கள் சாப்பிடுகிற மன்னாவாகிய அப்பத்தையும் ஞான கன்மலையின் தண்ணீரையும் அவர்கள் பானம் பண்ணி நாற்பது வருஷமும் தினந்தோறும் அதை அனுபவித்திருக்கிறார்கள். அல்லேலூயா. அப்படி தினந்தோறும் அனுபவித்து இருந்தோம், அவர்கள் சபையா இருந்தோம். அவர்களில் அநேகமான பேர் மேல ஆண்டவர் எப்படி இருக்கல?
பிரியப்படவில்லை. ஏனென்றால் அவர்களுடைய சுபாவம் மாறவே இல்லை, குணம் மாறவே இல்லை. ஸ்தோத்திரம். நாற்பது வருஷமா கர்த்தருடைய மகிமையை கண்டார்கள், கர்த்தருடைய வல்லமையை கண்டார்கள், கர்த்தருடைய மகத்துவத்தை கண்டார்கள், கர்த்தருடைய அற்புதத்தை கண்டார்கள், அதிசயத்தை கண்டார்கள். தங்களை சுற்றிலும் இருக்கிற எதிரிகளாகிய ஜனங்களிடத்திலிருந்து பாதுகாப்பான அதிசயத்தை அவர்கள் பார்த்தார்கள். அப்ப தேவனுடைய ஏராளமான நன்மைகளை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள், ஸ்தோத்திரம், எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மட்டும் மாற்றம் பெற்றார்களே ஒழிய அவர்களுடைய ஜென்ம சுபாவத்திலிருந்து என்ன பெறல? மாற்றம் பெறல. குணம் மாற்றம் உண்டாகவே இல்லை. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றாங்க, அது ஒண்ணு மட்டும்தான் அவங்களுக்கு மாற்றம். ஆனா ஜென்ம சுபாவத்துல மாற்றம் இல்லை. அப்ப ஜென்ம சுபாவம் அவர்களுக்குள்ள என்னெல்லாம் இருந்துச்சு, அதை அந்த அந்த ஜென்ம சுபாவத்தை தேவன் எப்படி வெறுக்கிறார் என்பதை குறித்து அந்த அதிகாரம் முழுவதும் படிக்கும்போது நமக்கு தெரியும். இதிலிருந்து நம்ம வாழ்க்கையில நாம் ரட்சிக்கப்பட்டு ஆலயத்துக்கு வந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று ஞான போஜனமாகிய திருவிருந்திலே நாம் அட்டன் பண்ணி ஞானபானத்தை நாம் குடித்து கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொண்டு இருந்தாலும் ஜென்ம சுபாவத்துல மனம் திரும்புதல் இல்லாவிட்டால், கழுவப்படுதல் இல்லாவிட்டால், சுத்திகரிக்கப்படுதல் இல்லாவிட்டால் நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? அல்லேலூயா. நல்ல உற்சாகமா சொல்லுவோம், அல்லேலூயா, ஆமென். அப்போ இங்க நாம் பார்க்கிறோம் ஐந்தாவது வசனத்தை ஆறாவது வசனத்தை பார்க்கும்போது, அப்படி இருந்தும்
அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில்
அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் இருந்ததில்லை.
தேவன் பிரியமாய் இருந்ததில்லை. ஆதலால் வனாந்தரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள்.
ஆதலால்
அவர்கள் இச்சித்தது போல
அவர்கள் இச்சித்தது போல.
நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு.
பாருங்க, இப்ப சபையாகிய நம் பக்கமாக பவுல் நமக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். நாமும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடி அவர்கள் இச்சித்தது போல. இச்சை என்பது எங்கே வருகிறது? இச்சை என்பது ஆவியில வருதா, ஆத்மாவில வருதா, சரீரத்துல வருதா? ஆத்துமாவிலே உண்டாகிறதான குற்றம். அல்லேலூயா. இச்சை என்ற எண்ணம் முதல்ல எண்ணங்கள்ல தான் உண்டாகும். இச்சை எங்கதான் முதல்ல உருவாகுது, உற்பத்தி ஆகுது? ஆத்துமாவுல, மனசுல, நெஞ்சில, உள்ளத்துல, உள்ளிந்திரியத்துக்குள்ள இருந்து இச்சை உண்டாகிறது. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்து சபையானது, கவனிங்க, பழைய ஏற்பாட்டு சபை ஆண்டவராலே அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருந்தாலும், ஆண்டவராலே நடத்தப்பட்டாலும், மோசே என்ற தலைவனுக்கு கீழாக அவர்கள் தேவனுடைய நன்மைகளை பெற்று அனுபவித்தாலும், அவர்கள் இச்சை என்ற பாவத்திலிருந்து விடுபடாமல் இருந்தார்கள். அல்லேலூயா.
ஆனா புதிய ஏற்பாட்டு கால கால சபைக்கு நமக்கு பவுல் என்ன சொல்லுகிறார்? அதுபோல நீங்களும் பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு
பொல்லாங்கானவைகளை இச்சியாதபடிக்கு இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருந்தது.
இவைகள் நமக்கு திருஷ்டாந்தங்களாய் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப ரட்சிக்கப்பட்ட ஞானஸ்நானம் பெற்ற திருவிருந்திலே பங்கெடுக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில என்ன இருக்கக்கூடாது? இச்சை இருக்கக்கூடாது. பொல்லாங்கான காரியம். பொல்லாங்கானதுன்னா என்ன? எது பொல்லாங்கானது? எது பொல்லாங்கானது? எதெல்லாம் பொல்லாங்கானது சொல்லுங்க பாப்பா, தெரிஞ்சதை சொல்லுங்க. எதெல்லாம் பொல்லாங்கானது? இந்த உலகம் யாருக்குள்ளே கிடக்கிறதா? பொல்லாங்கானவனுக்குள் கிடக்கிறது. இந்த உலகம் யாருக்குள்ள கிடக்குது? பொல்லாங்கானவனுக்குள்ளே கிடக்குது. அப்ப உலகம் பொல்லாங்கானவனுக்குள்ளே கிடக்கிறது என்றால் பொல்லாங்கானவன் பிசாசானவன் இந்த உலகத்தை தன் கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கிறான். அப்படி என்றால் இந்த உலகத்திலே நாம் செயல்படுத்துகிற உலக பிரகாரமான எந்த ஒரு தீய செயல்களும் பொல்லாங்கான காரியம். அப்ப அந்த பொல்லாங்கான விஷயங்களை நான் உள்ளத்துல இச்சிக்கவே கூடாது என்று பவுல் ஆவியானவர் வழியாக நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். அல்லேலூயா. நாம் இயேசுவை அறிந்து கொண்ட பின்பு நம்முடைய உள்ளத்திலே பொல்லாங்கான இந்த உலகத்தை குறித்த இச்சை நமக்குள்ளே வரவே கூடாது என்பதை பவுல் நமக்கு எச்சரிக்கை செய்கிறார். இரண்டாவதாக ஆவியிலே உண்டாகிறதான காரியம், எட்டாவது வசனத்தை வாசிப்போம்.
அவர்கள் சிலர் வேசித்தனம் பண்ணி
அவர்கள் அவர்களில் சிலர் அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி
ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள்.
ஒரே நாள்ல இருபத்தி மூவாயிரம் பேர் ஆண்டவரால் அடிக்கப்பட்டார்கள், மாண்டு போனார்கள், செத்து போனார்கள், தேவ தண்டனையை பெற்றுக் கொண்டார்கள். ஒரே நாள் எத்தனை பேர் செத்தாங்களாம்?
இருபத்தி மூவாயிரம்.
இருபத்தி மூவாயிரம் பேர் செத்து இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அவங்க மத்தியில கர்த்தர் பிரசன்னமாகி இருந்தார். அதை அவங்க கண்ணுக்கு கண்ணா பார்த்தாங்க. பார்த்திருந்தோம் துணிகரமாய் அவர்கள் வேசித்தனம் செய்தார்கள். துணிகரமாய் வேசித்தனம் செய்தார்கள். அப்ப அந்த வேசித்தனம் வேசித்தனம் செய்தது நிமித்தமாய் தேவனுடைய கோபம் பற்றி எரிந்ததுனால ஒரே நாள்ல எத்தனை பேர் செத்தாங்களாம்? இருபத்தி மூவாயிரம் பேர் செத்தாங்க. ஸ்தோத்திரம். தேவனுடைய கோபம் அந்த நாட்கள் அந்த பழைய ஏற்பாட்டை நீங்க படிக்கும்போது தெரியும். எல்லாரும் மோசே முதல் கொண்டு ஆரோன் முதல் கொண்டு எல்லாரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே, ஜனங்கள் வேசித்தனம் செஞ்சதுனால இப்படி இருபத்தி மூணாயிரம் பேர் இப்படி ஜனங்கள் கொத்து கொத்தா மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே அப்படியே வேதனையோடு கூட பயத்தோடு கூட ஆண்டவர்கிட்ட இருந்து எப்படியாவது இரக்கம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி போய் முகங்குப்புற விழுந்து கிடக்குறாங்க. ஸ்தோத்திரம். அந்த நேரத்துல ஒரு யூதன் என்ன செய்யறான்னா, ஒரு இஸ்ரேலியன் ஒரு புறஜாதி பெண்ணை தன்னுடைய கூடாரத்துக்குள்ள அழைச்சிக்கிட்டு போறான். ஏற்கனவே வேசித்தனத்தினாலதான் கர்த்தருடைய கோபம் பயங்கரமா பற்றி எரிஞ்சு கொத்து கொத்தா அந்த பாளையத்துக்குள்ள செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். இது நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒருத்தன் என்ன செய்யறான்னா, ஒரு வே- ஒரு பெண்ணை தன்னுடைய கூடாரத்துக்குள்ள, ஒரு அந்நிய ஜாதி பெண்ணை கூடாரத்துக்குள்ள அழைச்சிக்கிட்டு போறான். ஸ்தோத்திரம். இதை பார்த்த ஆரோனுடைய மகன், அவன் பேர் நல்ல பேரு பினேகாஸ். பினேகாஸ் ஆவியிலே வைராக்கியம் கொண்டு, இவ்வளவு பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தேவ சமூகத்துல தேவ மனிதன் விழுந்து கடந்து காத்து கடந்து அழுது கதறிக்கிட்டு இருக்கிறான். ஸ்தோத்திரம். இதையும் பார்த்துட்டு துணிகரமா இவன் போறானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈட்டியை எடுத்துக்கிட்டு அந்த கூடாரத்துக்குள்ள போய் இந்த ரெண்டு பேர் மேலையும் ஊடுருவி பாயும்படியாய் ஒரே குத்தா குத்தி கொன்னு போட்டுட்டான். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா? அல்லேலூயா. பினேகாசனுடைய வைராக்கியம். ஒரு நாளைக்கு நான் பினேகாசை பத்தி எடுக்கிறேன். அவ்வளோ வைராக்கியம், பக்தி வைராக்கியத்தை குறித்து பினேகாஸ் அவ்வளவு அஹ், வைராக்கியம் உள்ளவனாக இருந்தான். ரைட். ஒரே குத்தாக குத்தி அவர்கள் ரெண்டு பேரும் அந்த இடத்திலேயே செத்து போனார்கள். அதனால தேவனுடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு விலகினது. அல்லேலூயா. நமக்காக வைராக்கியம் பாராட்டுவதற்கு ஒருவன் எழும்பி நிற்கிறான் என்று கர்த்தர் பினேகாசின் நிமித்தமாக அந்த கோபத்திலிருந்து அவர் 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 பின்வாங்கினார். அந்த நாளிலே மரணத்தின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டது. அல்லேலூயா. தேவனுடைய சபையே, பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு நியாய தீர்ப்பு இருக்கும் என்றால், ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுப்பார் என்றால், புதிய ஏற்பாட்டு சபைக்குள்ள வந்து இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டு, அவர் சிலுவையிலே நமக்கு செய்த அந்த தியாகத்தை எல்லாம், அந்த தியாகத்தின் மூலமாய் நாம் உயிரோடு இன்றைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்கிற நாம, ஸ்தோத்திரம், வேதத்துக்கு புறம்பாக வசனத்துக்கு புறம்பாக இன்னும் துணிகரமாக இருப்போம் என்றால் எப்போ ஈட்டி, ஸ்தோத்திரம், ஊடுருவி போகும் என்று சொல்லவே முடியாது. அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அல்லேலூயா. அப்ப நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது? என்ன என்ன சுபாவம் இருக்கக்கூடாது? ஆ? சொல்லுங்க சத்தமா. என்ன இருக்கக்கூடாது? வேசித்தனம் இருக்கவே கூடாது. இது சரீரத்தில் உண்டாகிறதான குற்றம், ஆவியில் உண்டாகிற குற்றம் அல்ல, சரீரத்தில் உண்டாகிறதான குற்றம். ஆத்துமாவில் என்ன குற்றம்? இச்சை. ரெண்டாவது சரீரத்தில் உண்டாகிறதான குற்றம் என்ன அப்படின்னு சொன்னா வேசித்தனம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுவோமா?
சபையாகிய நாம இந்த விஷயத்துல நாம் மனம் திரும்பணும், வசனத்தை கொண்டு சுத்திகரிக்கப்படணும், பரிசுத்தமாக்கப்படணும். மனம் திரும்பாமல் இருந்தால் ஒரு நாளிலே ஸ்தோத்திரனுடைய சரீரத்தை ஈட்டி பீத்து கொண்டு போகும், ஊடுருவி போகும். அன்றைக்கு தப்பித்துக் கொள்ள முடியவே முடியாது. ஆகையினால் அனுகிரகத்தின் காலத்திலேயே நாம் சரியாக மனம் திரும்பிக் கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஸ்தோத்திர கிருபையை அசட்டை பண்ணிவிடவே கூடாது. மூன்றாவது, சரீரத்திலே ஆவியிலே உண்டாகிறதான குற்றம். வாசிங்க, பத்தாவது வசனத்தை வாசிங்க.
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்டார்கள்.
அவர்களில் சிலர் முறுமுறுத்து சங்காரக்காரனாலே அழிக்கப்பட்ட முறுமுறுப்பு. இந்த முறுமுறுப்புனா என்ன தெரியுமா? பேசுறது, சபைக்கு எதிராக பேசுறது, விசுவாசிகளுக்கு எதிராக பேசுறது, போதகருக்கு எதிராக பேசுறது, ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு எதிராக பேசுறது, முறுமுறுக்கிறது. இந்த முறுமுறுப்பு இஸ்ரவேல் ஜனங்கள் அடிக்கடி முறுமுறுத்தாங்க. இந்த மன்னாவையே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், வேற ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லி இப்படியே மோசே கிட்ட போய் சொல்லுவாங்க. நாங்க இந்த மன்னாவை எத்தனை காலத்துக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? நாங்க எகிப்துல இருந்த போது கொம்மட்டி காய்களையும் காய்கறிகளையும் அதையும் கீரைகளையும் அதையும் இதையும் அப்படி சாப்பிட்டோம். எகிப்துல இருந்தது அவங்க சாப்பிட்டது அவங்களுக்கு என்ன தெரியாமையா இருக்கும்? எகிப்துல என்னத்தை சாப்பிட்டாங்க? அடிமைத்தனத்தின் அப்பத்தை தான் சாப்பிட்டார்கள். ஆனா அவங்க பெருமையா பேசிக்கிறாங்கன்னா அப்படி சாப்பிட்டோம் இப்படி சாப்பிட்டோம் முறுமுறுத்தார்கள். தேவனுடைய திட்டத்துக்கு எதிராய் முறுமுறுப்பான வார்த்தைகளை பேசினதினாலே சங்காரக்காரன், சங்காரக்காரன் என்றால் ஆண்டவருடைய தூதர்கள்ல ஒரு பிரிவு இருக்கிறாங்க, சங்கார தூதர்கள். சங்கார தூதர்கள்னா என்ன அர்த்தம் தெரியுமா? சங்க சங்க சத்தமா சொல்லுங்க, சங்க அறுக்கிறவனுக்கு பேரு தான் சங்கார தூதன். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? சத்தமா சொல்லுவோமா? சங்க அறுக்கிறவனுக்கு பேரு சங்கார தூதன். எகிப்து தேசத்துல இந்த தூதன் எகிப்தினுடைய தலைச்சன்களை எல்லாம் சங்காரம் பண்ணினதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. நீங்களும் நானும் நாக்குனால, இந்த நாக்கால கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிராக முறுமுறுப்பா பேசணும்னா, அந்நிய வார்த்தையில பேசணும்னா, தேவையில்லாத வார்த்தையை பேசணும்னா, நாக்குக்கு கீழே எங்க கத்தி வச்சிருவாரு ஆண்டவரு? சத்தமா சொல்லுங்க, சங்க அறுத்துருவார். சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்களை திரும்பி பார்த்து சொல்லுங்க, ரொம்ப பேசுனீங்கன்னா, வசனத்துக்கு மாறா பேசுனீங்கன்னா, முறுமுறுப்பா பேசுனீங்கன்னா சங்க அறுத்துருவார். சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிற சங்க அறுத்துருவார். அல்லேலூயா. ஆமா, கோலியாத்தினுடைய சங்க அறுத்தான் தாவீது. ஏன் ஏன் சங்க அறுக்கப்பட்டான் அவன்? ஏன் சங்கரிக்கப்பட்டான் தெரியுமா?
தேவனை அவன் நிந்தித்து தூஷித்தான், நாக்குனால பேசினான். அவன் அவன் தலையில அந்த கோலியா தாவீதினுடைய கல்லு போய் விழுந்த உடனே அவன் அப்பவே செத்துட்டான். அவ்வளவுதான், சோலி முடிஞ்சிச்சு. சங்கம் இருக்கணும்ன்ற அவசியம் இருக்குதா? இல்ல. ஆனா தாவீது ஓடி போய் அவன் பட்டயத்தை எடுத்து அவன் சங்க அறுத்து தலையை தனியா எடுத்து முடிய பிடிச்சி தூக்கிட்டு எருசலேமுக்கே கொண்டு வந்துட்டான். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. துணிகரமா கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிரா, கர்த்தருடைய சபைக்கு எதிரா, தேவ பிள்ளைகளுக்கு எதிரா, தேவ மனுஷர்களுக்கு எதிரா துணிகரமான வார்த்தையை பேசினீங்கன்னா கர்த்தர் என்ன ஆளை அனுப்புவாரு? எந்த ஆளை அனுப்புவாரு? சங்க அறுக்கிறவனை அனு அனுப்பிடுவாரு. அல்லேலூயா. சொல்லுங்க, பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து சொல்லுங்க, சங்க அறுக்கப்படாம இருக்கணும்னா நாக்க கவனமா வச்சுக்கோங்க, வார்த்தையை கவனமா பார்த்துக்கோங்க, ஆவியை சுத்தமா வச்சுக்கோங்க. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் கண்களை மூடி இந்த மூன்று காரியத்திற்காக நம்முடைய வார்த்தையில, நம்முடைய ஆவியில உண்டாகிறதான குற்றம் முறுமுறுப்பு, ஆத்துமாவிலே உண்டாகிற குற்றம் இச்சை, சரீரத்திலே உண்டாகிற குற்றம் வேசித்தனம். இந்த மூன்று காரியமும் நம்முடைய சரீரத்தை அசுசிப்படுத்தும் என்றால், நம்முடைய சரீரத்தை கெடுக்கும் என்றால், நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே வாழ முடியாது, பிரவேசிக்க முடியாது. நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். முழங்கால் படியிடுவோம், ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய சமூகத்தை நாம நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம், நம்மை சுத்திகரித்துக் கொள்வோம். தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்க ஆத்துமாவில இச்சை வரக்கூடாது ஆண்டவரே, எங்கள் ஆத்துமாவிலே இச்சை வரக்கூடாது. பொல்லாங்கான இந்த உலகத்தை நாங்கள் இச்சிக்க கூடாது. எங்கள் சரீரத்திலே வேசித்தனம் வந்துவிடக்கூடாது. எங்கள் வாயிலே, வார்த்தையிலே, ஆவியிலே முறுமுறுப்புகள் வந்துவிடக்கூடாது ஆண்டவரே. எங்களுக்கு கிருபையாய் இயேசுவின் நாமத்துல ஒருவேளை ஏற்கனவே இருந்திருக்கும் என்றால் எங்களை மன்னிப்பீராக, இரத்தத்தினாலே கழுவுவீராக, சத்திய வசனத்தினால் பரிசுத்தப்படுத்துவீராக. ஆமென்.